Hi all, welcome back to my channel Homecooking. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காரசாரமான ஒரு மிளகு கோழி குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். சளி எடுத்துரும்னு சொல்லுவாங்க மிளகு கோழி குழம்பு சாப்பிட்டாங்கன்னா. இருக்குதோ இல்லையோ, ஆனால் காரசாரமாக சாப்பிட்டீங்கன்னா தொண்டைக்கு நல்லா இதமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மிளகு கோழி குழம்புக்கு வந்து 4 வெங்காயம் எடுத்திருக்கேன், 2 தக்காளி எடுத்திருக்கேன், இஞ்சி பூண்டு பார்த்தீங்கன்னா தோல் எடுத்துட்டு எடுத்து வச்சிருக்கேன், கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு மசாலா அரைக்கணும். அந்த 1.25 ஸ்பூன் வந்து தனியா எடுத்துக்கோங்க, 1 ஸ்பூனு சோம்பு எடுத்துக்கோங்க, அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1.5 ஸ்பூன் வந்து மிளகு எடுத்துக்கோங்க, பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் ஒரு 3-4 காஞ்ச மிளகா, உங்களுக்கு காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகாவும் எடுத்துக்கோங்க. அதை வந்து நான் வந்து எண்ணெய் இல்லாமல் அதை வறுத்து எடுத்துக்க போகிறேன். ரொம்ப ஸ்லோவில் வச்சு அதை லைட்டாக வறுத்து மிக்சியில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அரை ஒரு லைக் ஒரு ஒரு ஓட்டு கூட ஓட்டிக்கலாம். இஞ்சி பூண்டு நான் வந்து தனியாக எண்ணெய் ஊற்றி ஒரு 2 ஒரு 1/4 ஸ்பூனு. அதனால் இதுக்கு பார்த்தீங்கன்னா சும்மா இஞ்சி பூண்டு வதக்கிறதுக்கு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வதக்கிட்டு அது கூட இந்த பவுடரோட சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா ஒரு மசாலா ரெடி ஆகிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2-3 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம சோம்பு, ஜீரகம் எல்லாமே அதில் போட்டு அரைச்சதுனால நான் தாளிப்புக்கு எதுவுமே போட போகிறதில்ல. வெறும் வெங்காயம் மட்டும்தான் இதில் ஆட் பண்ண போகிறோம். வெங்காயம் டேரெக்டாக ஆட் பண்ணிவிட்டு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டிருக்கேன், கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். அதையும் நல்லா எண்ணெயில் வதக்கிக்குங்க. உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு போட்டிங்கன்னா அந்த வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். வெங்காயம், தக்காளி இது கூட அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிட்ட அப்புறமேல் தாங்க இந்த மசாலா நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இது கூட ஆட் பண்ணணும். மசாலா நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். நான் ஊற்றுற எண்ணெய்க்கு எங்கே எண்ணெய் வரப்போகுது, அதனால எண்ணெய் வந்து நீங்கள் வந்து வேண்டிய அளவுக்கு, அதை தான் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூனும் ஊற்றிருக்கேன்னா நீங்கள் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் வந்து நான் ரொம்ப கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். அதனால் எண்ணெய் பிரிஞ்சு வெளியே அளவு வர அளவுக்குன்னா அதில் எண்ணெய் இருக்காது. அதனால் எண்ணெய் வந்து வதங்கிடுச்சான்னு பார்த்துட்டு நீங்கள் சிக்கன் ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு நான் குழம்பு மசாலா தூள் தான் இதுக்கு ஆட் பண்ணியிருக்கேன் 2 டேபிள் ஸ்பூனு. இது கூட நல்லா அந்த மசாலாவையும் வதக்கி விடுங்க. சிக்கன்லேயும் வந்து மிளகாத்தூள் உப்பு போட்டு தான் அதை வந்து ஊற வச்சுருந்தேன். அதையும் வந்து எடுத்து இதில் கொட்டி எல்லாத்தையும் ஒன்றா வதக்கிடுங்க. கொஞ்சம் நாழி தட்டை போட்டு மூடி வைங்க. அந்த மசாலா அரைச்ச பேஸ்ட்டை வந்து அந்த மிக்சியில் தண்ணியை ஊற்றி அதில் ஊற்றிருக்கேன். அதை உடனே கொத்தமல்லி தூவி இறக்கிட்டிங்கன்னா சுட சுட மிளகு கோழி குழம்பு ரெடிங்க. Thanks for வாட்சிங். Please subscribe to my channel.